ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 07.01.2024 ஞாயிற்றுக்கிழமையன்று வர்ணிகா அவர்களின் 10வது பிறந்தநாளை முன்னிட்டு முதியோர்கள் மற்றும் மன வளர்ச்சி குன்றிய மக்களுக்கு காலை 8 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, வடை, சாம்பார், சட்னி, காஃபி ஆகியவை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மகாராஜன், அலைபேசி எண் 9486281371. நன்றி, வணக்கம்.
கந்தவேலன் கருணை கொண்ட கலியுக பிரணவ குடிலே வந்து செல்லும் யாவருக்கும் வரம் தரும் அருட்குடிலே. கந்தவேலன் கருணை கொண்ட கலியுக பிரணவ குடிலே வந்து செல்லும் யாவருக்கும் வரம் தரும் அருட்குடிலே.